யார் இடத்துல தகராறு வச்சுக்கூடாது. சாதாரண ஆள் தானே அப்படியெல்லாம் நினச்சக்கூடாது. யாராவது ஏதாவது சண்டை வந்தாவே வெள்ளை கொடியெல்லாம் காட்டக்கூடாது. வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிக்கணும். நமக்கு வம்பே வேணாடா சாமின்னு.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
எதிரிகள் கொஞ்சம் பலமாக இருப்பாங்க. இதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சுபவிரய பிராப்தம் ஏற்படுவது, பழைய கடன்களை பைசல் செய்வது, புதிய தொழில் ஆரம்பிப்பது, வீடை புதுப்பிப்பது, வாகனத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஐயா.
பணம் கொட்டும். இப்போ ஏற்கனவே 2ல் இருக்க ராகு, இப்போ மகர ராசிக்காரர்கள் எல்லாம் பெட்டியை திறந்து வச்சுட்டு வெயிட் பண்ணணும்.
எதிரிகளால் பிரச்சனை, கடன் தொல்லை, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறக்கூடிய நிலை. வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
திருவெண்காடு புதஸ்தலம் ரொம்ப முக்கியம். 6ஆம் இடத்தில் குரு வரார். 6இல் வந்து புதன் வீட்டில் குரு வரார். அதனால் முதுகு தண்டுவடம், கழிவு பாதையில் சின்ன உபத்திரமும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கணும். எதிரிகள் கொஞ்சம் பலமாக இருப்பாங்க. இதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். யார் இடத்துல தகராறு வச்சுக்கூடாது. சாதாரண ஆள் தானே அப்படியெல்லாம் நினச்சக்கூடாது. யாராவது ஏதாவது சண்டை வந்தாவே வெள்ளை கொடியெல்லாம் காட்டக்கூடாது. வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிக்கணும். நமக்கு வம்பே வேணாடா சாமின்னு. ஐயா சாமி ஏதோ தெரியாத பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோன்னு விலகிடணும். வார்த்தையில் வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். ஏழரை சனி போயிடுச்சுன்னு மாற நிமித்தின்னு சுற்றக்கூடாது. ஏன்னா கிரகங்களில் சனி விலகினாலும் வேறு வேறு கிரகங்களுக்குன்னு பவர் உண்டு. 8ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் வாகனங்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரங்கள், தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். அதே சமயம் தனம், குடும்பம், வாக்கு, மனம், பணம், தொழில், உத்தியோகம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுவது, தொழிலில் புதுமை செய்வது, தொழிலில் அவார்டு செய்வது, கௌரவம் ஏற்படுவது, படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் எல்லோரும் புகழ் பெறுவது, அரசு துறையினர், அரசியல்வாதிகள் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை பெறுவது, சுபவிரய பிராப்தம் ஏற்படுவது, பழைய கடன்களை பைசல் செய்வது, புதிய தொழில் ஆரம்பிப்பது, வீடை புதுப்பிப்பது. 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் ஒரு ரூமு மாற்றுறதுக்கு கூட முடியாத இருந்த மகரமெல்லாம் டக்கு டக்குன்னு செய்வாங்க. பிளான் மாற்றுவாங்க, வீடை இடித்து கட்டுவாங்க. இருக்கக்கூடிய வீட்டில், சொந்த வீட்டில் இருந்து வேறு இடத்துக்கு போயிட்டு இந்த வீடை மாட மாளிகையாக ஆக்கக்கூடிய அமைப்பெல்லாம் மகரத்துக்கு ஏற்படும். எதிரிகள் விஷயம் கவனம்.
தேகாரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேகாரோக்கியத்தில் முகத்தில் உள்ள உறுப்பு, தலை சம்பந்தப்பட்ட விஷயம், முதுகு தண்டுவடம், யூரின் ட்ராக், மோஷன் ட்ராக் சிறிய உபத்திரம் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் மகரத்துக்கு நான் சொன்ன நல்லதெல்லாம் அஷ்டம் ஏதாவது சனி விலகியும் கெடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாகனத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஐயா. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது, எட்டில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவான்னா சனி விலகினாலும் கேதுவால் நரம்பு உபத்திரத்தை இருக்க பார்ப்பான். அதனால் வாகனத்தில் விபத்துகளை ஏற்படுத்த பார்ப்பான். அதனால் வண்டியில் போகிறச்ச கூட, பஸ்ஸில் பிடிச்சின்னு போகிறச்ச கூட, அந்த பிடிச்சிட்டே ஃபோனை நோண்டின்னெல்லாம் போனால் எங்கேயாவது ஒரு ஸ்கிட் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாகனங்களில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசி மகரம். மற்றபடி எல்லா விதத்திலையும் பெரிய ஏற்றம், பெரிய சந்தோஷம் மகரத்துக்கு ஏற்படும்.
மகர ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம். 12 கூடிய குரு 6ல் மறைகிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. சூப்பராக வருவாங்க, நிறைய தங்கம் சேர்த்துவாங்க.
ம்
அதே மாதிரி குரு தரும் நற்பலன் நிறையா இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் பண்ணுறவங்க, இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நற்காலமாக இருக்கும்.
ம் ம்
ஸ்கூல் வச்சுருக்கிறவங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸ், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ், இவங்க பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம்.
ம் ம்
6ல் இருக்கிற குரு வந்து உங்களுக்கு 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வையாக, 12ஆம், 7ஆம் பார்வையாக 12 பார்க்குறார்.
ம்
அதே மாதிரி 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்த்துடுறார்.
ஓகே.
குருவே 2 பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா பணம் கொட்டும். அப்போ ஏற்கனவே 2ல் இருக்க ராகு, இப்போ மகர ராசிக்காரர்களெல்லாம் பெட்டியை திறந்து வச்சுட்டு வெயிட் பண்ணணும், பணம் இருந்தால் கொடுங்க.
கூரிய பிச்சுக்கிட்டு போட்டு.
குரு அப்படி கூரையை பிச்சுட்டு கொட்டுவார்.
ஆஹா.
இந்த மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் வந்து 5ஆம் வீட்டில் குரு பகவான், 5ஆம் வீட்டில் இருக்கும்போது நல்ல நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டம், குழந்தை பாக்கியம், திருமணம், காதலில் வெற்றி, இந்த மாதிரி அது நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பார். பட் இருந்தாலும் ஏழரை சனியோட தாக்கத்துல பெரிதளவு அது தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போ 6ஆம் இடத்துக்கு குரு போகிறார். 6ஆம் இடத்துல போகும்போது எதிரிகளால் பிரச்சனை, கடன் தொல்லை, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, இதெல்லாம் தந்தாலும் வெற்றியும் அவர் தருவார். ஏன்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம், 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறக்கூடிய நிலை.
ம்.
இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திலும் கடன் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவைன்னா நண்பர்களிடம், உறவினர்களிடம் ஒரு சிறிய தொகை கடன் வாங்கி வச்சுக்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு நிச்சயம் தந்துடும்.
Okay sir. அந்த மாதிரி முன்பணமாக வாங்கி வைக்கிறது கூட ஒரு
முன்பணமாக கடனாக வாங்கி வச்சுட்டு அது திருப்பி கொடுக்கக்கூடாது இந்த ஒரு வருஷத்துக்கு. அப்படி இருந்தாலே அதுவே மிகப்பெரிய கடனை அதிகமாக்காது, மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொடுத்துரும்.
கொடுக்கக்கூடாது. ஓ, சூப்பர் சார். இப்போது வியாபாரிகளுக்கு,
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது.
உத்தியோகஸ்தர்களுக்கு,
உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் பண்ணுற இடத்துல, அதாவது அலுவலகத்தில் யாரையுமே பகைச்சக்கூடாது, எல்லார்ட்டையும் அனுசரணையாக நடந்துக்கிட்டால் நன்மை.
அரசியல்வாதிகள்,
அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு எதிரான சூழல்கள் இருந்தாலும் அதை எதிரான சூழல்களை நாசுக்காக கையாளுறது நல்லது.
மாணவர்களுக்கு சார்?
மாணவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நிச்சயம் கவனமாக இருக்கணும். ஏதேனும் பிரச்சனை உடனடியாக மருத்துவம் பார்க்கணும்.
ஓகே. கலைத்துறையினருக்கு சார்?
கலைத்துறையினருக்கு தன்னுடைய வேலை செய்கிற இடத்துல யாரையும் பகச்சிக்காமல் இருந்துட்டாவே நிச்சயம் வெற்றி தான்.
சார், இப்போ இவங்களுக்கான பரிகாரம் அப்படி?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா முனீஸ்வரர் வழிபாடு. நம்ம எல்லா ஊர்லேயுமே இருக்கும் முனீஸ்வரர் கோயில். அந்த பக்கத்தில் என்ன முனீஸ்வரர் கோயில் இருக்கோ அந்த முனீஸ்வரனை போயிட்டு சனிக்கிழமையிலோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையிலோ வழிபடுறது, அவங்க மட்டன் குழம்பு வச்சோ இல்லை மட்டன் பிரியாணி வச்சோ வழிபடுறது சிறந்த பரிகாரம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.